சூரத்துல் கத்ர் அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழு மகத்துவம். மக்காவில் அருளப்பெற்றது. வசனங்கள் ஐந்து. திருக்குர்ஆனின் தொன்னூற்றி ஏழாவது அத்தியாயம் அல் கத்ர் மகத்துவம் அத்தியாயம் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கிய அத்தியாயமாகும் இது. இதில் ஐந்து வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். நிச்சயமாக நாம் இதை மகத்துவமிக்க இரவில் லைலத்துல் கத்ரில் அருளினோம். மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென்று நபியே உமக்கு தெரியுமா? மகத்துவமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும். அதில் வானவர்களும் பரிசுத்த ஆன்மாவும் அனைத்து காரியங்கள் தொடர்பான தம் இறைவனின் ஆணைப்பேரில் பூமிக்கு இறங்கி வருகின்றனர். அது அதிகாலை உதயம் வரை சாந்தியாகும். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் முதலாவது வசனத்தில் தான் குர்ஆனை மகத்துவமிக்க இரவில் லைலத்துல் கத்ரில் அருளியதாக தெரிவிக்கின்றான். மகத்துவமிக்க இரவு, அந்த இரவு அருள்வளம் பொருந்திய இரவாகும். அதை குறித்தே வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் மற்றொரு வசனத்தில் நிச்சயமாக நாம் இதை இந்த குர்ஆனை அருள்வளம் பொருந்திய ஓர் இரவில் அருளினோம் என்று குறிப்பிட்டுள்ளான். அத்தியாயம் நாற்பத்தி நாலு வசனம் மூணு. அந்த இரவு ரமலான் மாதத்தின் ஓர் இரவாகும். இதையே மற்றொரு வசனத்தில் ரமலான் மாதம் குர்ஆன் அருளப்பெற்ற மாதமாகும் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் கூறியுள்ளான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ் இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர் என்னும் மகத்துவமிக்க இரவில் பாதுகாக்கப்பட்ட பலகையிலிருந்து லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் முதல் வானத்தில் உள்ள பைத்துல் இஸ்ஸா என்னும் ஆலயத்திற்கு ஒட்டுமொத்தமாக இறக்கி வைத்தான். அதன் பின்னர் அவ்வப்போது நடந்த நிகழ்வுகளுக்கு ஏற்ப குர்ஆன் சிறிது சிறிதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் அருளப்பெற்றது. திருக்குர்ஆன் அருளப்பெறுவதற்கு தான் தேர்ந்தெடுத்த மகத்துவமிக்க அந்த இரவின் மாண்புகளை அடுத்த வசனங்களில் உயர்ந்தோன் அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென்று நபியே உமக்கு தெரியுமா? மகத்துவமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்று அந்த வசனங்களில் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அருளப்பெற்ற பின்னணி. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் வழியில் அறப்போர் புரிவதற்காக ஆயிரம் மாதங்கள் ஆயுதம் தரித்திருந்த இஸ்ரவேலர் ஒருவரை பற்றி எடுத்துரைத்தார்கள். இதை கேட்ட முஸ்லிம்கள் வியப்புற்றனர். அப்பொழுதுதான் அல்லாஹ் நிச்சயமாக நாம் இந்த மகத்துவமிக்க இரவில் அருளினோம். மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென்று நபியே உமக்கு தெரியுமா? மகத்துவமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் எனும் வசனங்களை அருளினான். அந்த இஸ்ரவேலர் இறை வழியில் எந்த ஆயிரம் மாதங்கள் ஆயுதம் தரித்திருந்தாரோ அந்த ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்பது இதன் கருத்தாகும். மற்றொரு அறிவிப்பில் முஜாஹித் அவர்களே கூறியிருப்பதாவது, இஸ்ரவேலர்களில் ஒருவர் இருந்தார். அவர் அதிகாலை உதயமாகும் வரை இரவு முழுக்க நின்று வழிபடுவார். பின்னர் அந்தி சாயும் வரை பகல் முழுக்க எதிரிகளுடன் அறப்போர் புரிவார். இவ்வாறு ஆயிரம் மாதங்கள் செய்து வந்தார். இது குறித்த செய்தி முஸ்லிம்களுக்கு தெரிய வந்த அந்த சந்தர்ப்பத்தில்தான் மகத்துவமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் எனும் இந்த வசனத்தை அல்லாஹ் அருளினான். அதாவது லைலத்துல் கத்ர் என்னும் மகத்துவமிக்க அந்த இரவில் நின்று வழிபடுவதானது அந்த இஸ்ரவேலர் ஆயிரம் மாதங்களாக செய்து வந்த நற்செயல்களை விட சிறந்ததாகும். ஆயிரம் மாதங்களை விட மேலானது. இன்னொரு அறிவிப்பில் அந்த இரவில் நற்செயல் புரிதல், அன்றைய தினம் நோன்பு நோற்றல், அந்த இரவில் நின்று வழிபடல் ஆகியவை ஆயிரம் மாதங்களில் நிறைவேற்றப்படும் நற்செயல்களை விட சிறந்தவையாகும் என்று முஜாஹித் அவர்கள் தெரிவித்ததாக சுஃபியான் அஸ் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். பிரிதோர் அறிவிப்பில் மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அந்த ஆயிரம் மாதங்களில் லைலத்துல் கத்ர் என்னும் மகத்துவமிக்க இரவு அடங்காது என்று முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே தெரிவித்துள்ளார்கள். அம்ர் பின் கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மகத்துவமிக்க இரவில் லைலத்துல் கத்ரில் நற்செயல் புரிவது ஆயிரம் மாதங்கள் நற்செயல்கள் புரிவதை விட சிறந்ததாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். இக்கருத்தே, அதாவது மகத்துவமிக்க அந்த இரவு சேராத ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்ற கருத்தே விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் தேர்வாகும். இதுவே சரியான கருத்தும் கூட. இது அல்லாஹ்வின் பாதையில் ஓரிரவு நாட்டின் எல்லை காவலில் ஈடுபடுவது அஃதல்லாத பிற இடங்களில் ஆயிரம் இரவுகளை செலவழிப்பதை விட சிறந்ததாகும் எனும் நபிமொழியை ஒத்திருக்கிறது. அதை இழந்தவர் அனைத்தையும் இழந்தார். ரமலான் மாதத்தின் மாண்புகள் தொடர்பாக ஆதாரபூர்வமான நபிமொழி ஒன்றில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருப்பதாவது: ஒரு முறை ரமலான் மாதம் வந்தபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். மக்களே, உங்களிடம் ரமலான் மாதம் வந்துள்ளது. அது அருள்வளம் பொருந்திய மாதமாகும். அதில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் உங்களுக்கு கட்டாய கடமையாக்கியுள்ளான். அந்த மாதத்தில் சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. அந்த மாதத்தில் ஓர் இரவு உண்டு, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அந்த இரவின் பலனை யார் இழந்து விடுகிறாரோ அவர் அனைத்தையும் இழந்தவராகி விடுகிறார். மகத்துவமிக்க அந்த இரவு வந்துவிட்டால் அதில் செய்யப்படும் வழிபாடானது ஆயிரம் மாதங்களின் வழிபாட்டிற்கு இணையானது என்றாகிவிட்ட போது பின்வரும் நபிமொழி பொருத்தமானதே. யார் லைலத்துல் கத்ர் என்னும் மகத்துவமிக்க இரவில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வழிபடுகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அந்த ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
வானோர் பூமிக்கு வருகின்றனர். அடுத்த வசனம் அதில் வானவர்களும் பரிசுத்த ஆன்மாவும் அனைத்து காரியங்கள் தொடர்பான தம் இறைவனின் ஆணைப்பேரில் பூமிக்கு இறங்கி வருகின்றனர் என்று தெரிவிக்கின்றது. அதாவது அந்த இரவில் அருள் வளங்கள் நிறைய இருப்பதன் காரணத்தால் அவ்விரவில் வானவர்களின் வருகையும் அதிகமாகிறது. அருள் வளமும் கருணையும் இறங்க இறங்க அத்துடன் வானவர்களும் இறங்கிக் கொண்டிருப்பர். அவ்வாறே குர்ஆன் ஓதப்படும் போதும் வானவர்கள் இறங்குவார்கள். இறைவன் நினைவு கூறப்படும் சபைகளை அவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். கல்வியை தேடிச் செல்லும் மாணவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக தம் இறக்கைகளை தாழ்த்தி வைக்கிறார்கள். இந்த வசனத்தில் பரிசுத்த ஆன்மா என்பதை குறிக்க அர்-ரூஹ் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இச்சொல் இங்கு வானவர் ஜிப்ரில் அலை அவர்களை குறிக்கிறது. எனவே இது பொதுவானதை குறிப்பிட்ட பின் அதன் இணைப்பாக குறிப்பானதை குறிப்பிடும் வகையை சேர்ந்ததாகும். வேறு சிலர் அர்-ரூஹ் என்பது வானவர்களில் ஒரு வகையாரை குறிக்கிறது என்று கூறுகின்றனர். இது தொடர்பான தகவல் அன்-நப என்னும் அத்தியாயத்தில் முன்பே இடம்பெற்றுள்ளது. அல்லாஹ்வே நன்கறிந்தவன். அடுத்து அனைத்து காரியங்கள் தொடர்பான தம் இறைவனின் ஆணைப்பேரில் இறங்கி வருகின்றனர் என்று இவ்வசனம் கூறுகின்றது. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, இத்தொடர் அடுத்த வசனத்தில் இடம்பெறும் சாந்தியாகும் என்னும் சொல்லுடன் தொடர்புள்ளதாகும். எனவே இத்தொடரின் பொருள் எல்லா சிக்கலான காரியங்களில் இருந்தும் அவ்விரவு சாந்தி அளிப்பதாகும் என்று அமையும். அது சாந்தியாகும் உதயம் வரை. அடுத்த வசனத்தில் அது அதிகாலை உதயம் வரை சாந்தியாகும் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இதற்கு முஜாஹித் அவர்கள் விளக்கம் அளிக்கையில், அந்த இரவு பாதுகாப்பானது, அந்த இரவில் ஷைத்தானால் தீமை செய்யவோ தொல்லை தரவோ இயலாது என்று கூறினார்கள். கதாதா அவர்கள், அந்த இரவில்தான் காரியங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன, ஆயுள்களும் வாழ்வாதாரங்களும் நிர்ணயிக்கப்படுகின்றன. இதை குறித்தே உயர்ந்தோன் அல்லாஹ் தீர்மானிக்கப்பெற்ற ஒவ்வொரு காரியமும் அந்த இரவில்தான் பிரித்தளிக்கப்படுகிறது என்று விவரிக்கின்றான் என கூறினார்கள். அத்தியாயம் நாற்பத்தி நாலு வசனம் நாலு. அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்துவம் மிக்க இரவு லைலத்துல் கத்ர் பற்றி கூறுகையில், அது ரமலான் மாதத்தின் இருபத்தி ஏழாவது அல்லது இருபத்தி ஒன்பதாவது இரவாகும். அந்த இரவில் வானவர்கள் பூமியில் பொடிக்கற்களின் எண்ணிக்கையை விட கூடுதலாக இருப்பார்கள் என்று குறிப்பிட்டார்கள். இந்த வசனம் தொடர்பாக கதாதா, அப்துர் ரஹ்மான் பின் ஜைத் ஆகியோர் கூறுகையில், அந்த இரவு முழுவதும் நன்மையாகும், அதில் எந்த தீங்கும் இராது, அதிகாலை உதயமாகும் வரை இந்நிலை நீடிக்கும் என்று தெரிவித்துள்ளனர். அவ்விரவின் அடையாளம். மகத்தான அந்த இரவு ரமலான் மாதத்தின் எந்த இரவு என்பது துல்லியமாக தெரியாவிட்டாலும் அந்த இரவுக்கான அடையாளங்கள் சில உள்ளன.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த இரவின் அடையாளம் என்னவென்றால் அந்த இரவு தெளிவானது, ஒளிரக்கூடியது, மின்னும் நிலவு இருப்பதைப் போன்று அமைதியானது, மனதுக்கு இதமானது. அதில் குளிரும் இராது, வெப்பமும் இராது. அந்த இரவின் காலை கதிரவன் ஒளிக்கதிர்கள் ஏதுமின்றி பௌர்ணமி இரவின் நிலவைப் போன்று சமச்சீராக தோன்றும். இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்துவமிக்க இரவு தொடர்பாக பின்வருமாறு கூறினார்கள். அது தயாளமிக்க மலர்ச்சி மிகுந்த இரவாகும். அது வெப்பமானதும் அல்ல, குளிரானதும் அல்ல. அவ்விரவின் அதிகாலை கதிரவன் வீரியமின்றி செந்நிறத்தில் இருக்கும். மலர்ச்சியான இரவு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு மகத்துவமிக்க இரவு எது என்று காட்டப்பட்டது. பின்னர் அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டது. அது ரமலான் மாதத்தின் பிந்தைய பத்து இரவுகளில் உள்ளது. அது மிகுந்த மலர்ச்சியுள்ள மின்னும் ஓர் இரவாகும். அது வெப்பமாகவோ குளிராவோ இராது. அன்றைய இரவில் நிலா இருப்பது போல் தோன்றும். அன்று அதிகாலை வெளிச்சம் வரும் வரை இரவு முழுவதும் ஷைத்தான் வெளியே வரமாட்டான். மகத்துவமிக்க இரவு மற்றவர்களுக்கும் இருந்ததா? மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் என்பது முந்தைய சமுதாய மக்களுக்கு இருந்ததா, அல்லது அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த சமுதாயத்தாருக்கு மட்டுமே உரிய தனி சிறப்புகளில் ஒன்றா என்பது தொடர்பாக அறிஞர்களிடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பின்வரும் தகவல் நமக்கு கிடைத்ததாக அறிவிக்கின்றார்கள். முந்தைய சமுதாயத்தாரின் ஆயுட்காலங்கள் அல்லது அவற்றில் அல்லாஹ் நாடிய சிலரின் ஆயுட்காலங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்டன. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் சமுதாயத்தாரின் ஆயுட்காலம் குறைவாக இருப்பதாக எண்ணினார்கள். அதனால் மற்ற சமுதாயத்தார் தமது நீண்ட ஆயுளில் நற்செயல் புரிவதற்கான அதிக வாய்ப்பை பெற்றது போன்று தம் சமுதாயத்தார் பெறவில்லையோ என்று கருதினார்கள். அப்பொழுதுதான் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த மகத்துவமிக்க இரவை லைலத்துல் கத்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். இமாம் மாலிக் அவர்கள் அறிவிக்கும் இந்த தகவல் மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த சமுதாயத்தாருக்கு மட்டுமே உரிய தனி சிறப்பு என்பதையே உணர்த்துகிறது. முந்தைய சமுதாயத்தாருக்கும் இருந்தது. வேறு சிலர் மகத்துவமிக்க இரவு என்பது நம் சமுதாயத்தாருக்கு இருப்பதை போன்றே முந்தைய சமுதாயத்தாருக்கும் இருந்தது என்று கூறுகின்றனர். பின்னர் அந்த மகத்துவமிக்க இரவானது மறுமை நாள் வரை எஞ்சியிருக்கும். குறிப்பாக ஆண்டுதோறும் ரமலான் மாதத்தில் மட்டும் அது தொடர்ந்து இருக்கும். மாறாக இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களை பின்தொடர்ந்த கூஃபா நகர அறிஞர்களும் அறிவிப்பதை போன்று அந்த இரவு ஆண்டு முழுக்க இருக்கும். அது எல்லா மாதங்களிலும் சரிசமமாக எதிர்பார்க்கப்படும் என்பது கிடையாது.
இமாம் அபுதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது சுனன் வகை ஹதீஸ் நூலில் மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் ஒவ்வொரு ரமலான் மாதத்திலும் உள்ளது என்பது தொடர்பான விளக்கம் என்னும் தலைப்பில் பாடம் ஒன்றை அமைத்து அதன் கீழ் பின்வரும் ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் குறித்து வினவப்பட்டது. அதை நான் செவியுற்றேன். அப்பொழுது நபி அவர்கள் அந்த இரவு ஒவ்வொரு ரமலான் மாதத்திலும் உள்ளது என்று பதிலளித்தார்கள். அதே நேரத்தில் மகத்துவமிக்க இரவு ரமலான் மாதத்தின் அனைத்து பகுதிகளிலும் எதிர்பார்க்கப்படும் என்று அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாயிலாக ஓர் அறிவிப்பில் காணப்படுகிறது. இது கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எடுத்துரைத்த ஒரு கருத்தாகும். புனித ரமலானில் எந்த இரவு மகத்துவமிக்க இரவு ரமலான் மாதத்தின் முதல் இரவாகும் என்று சிலர் கூறுவர். வேறு சிலர் அது ரமலான் மாதத்தின் பதினேழாம் இரவில் நிகழும் என்று சொல்கின்றனர். இது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கூற்றாகும். ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்தும் இது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அவர்கள் கூறும் காரணமாவது, அதுதான் பத்ர் போர் நடைபெற்ற நாளாகும். ரமலான் மாதத்தின் பதினேழாம் நாளான அன்று வெள்ளிக்கிழமையாகவும் இருந்தது. அன்று அதிகாலையில்தான் பத்ர் போர் நடைபெற்றது. இந்த நாளை குறித்தே உயர்ந்தோன் அல்லாஹ் வேறுபடுத்தி காட்டக்கூடிய வேதத்தின் நாள் யௌமுல் ஃபுர்கான் என்று குறிப்பிட்டுள்ளான். இன்னும் சிலர் அது ரமலான் மாதத்தின் பத்தொன்பதாம் இரவு என்கின்றனர். இந்த கருத்து அலி ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரிடமிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்றாம் இரவு. மற்ற சிலர் அது ரமலான் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் இரவு என்று கூறுவர். இதற்கு அபு சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ள பின்வரும் நபிமொழி சான்றாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் இஹ்திகாஃப் வழிபாட்டில் இருந்தார்கள். அவர்களுடன் நாங்களும் வழிபாட்டில் இருந்தோம். அப்பொழுது நபி அவர்களிடம் வானவர் ஜிப்ரில் அலை அவர்கள் வந்து, நீங்கள் தேடக்கூடிய லைலத்துல் கத்ரானது உங்களுக்கு எதிர்வரும் நாட்களில் உள்ளது என்றார்கள். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடு பத்து நாட்கள் இஹ்திகாஃப் இருந்தார்கள். நாங்களும் அவர்களுடன் இருந்தோம். பின்னர் அவர்களிடம் வானவர் ஜிப்ரில் அலை அவர்கள் வந்து, நீங்கள் தேடக்கூடிய லைலத்துல் கத்ர் உங்களுக்கு எதிர்வரும் நாட்களில் உள்ளது என்று கூறினார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபதாம் நாள் காலையில் எங்களிடையே எழுந்து நின்று சொற்பொழிவாற்றினார்கள். அதில் நபி அவர்கள், யார் நபியுடன் இத்தனை நாட்கள் இஹ்திகாஃப் இருந்தனரோ அவர்கள் மறுபடியும் பள்ளிவாசலுக்கு வரட்டும். ஏனெனில் எனக்கு கனவில் மகத்துவமிக்க இரவு காட்டப்பெற்றது. பின்னர் அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. நிச்சயமாக அது ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் உள்ள ஓர் ஒற்றைப்படை நாளில் உள்ளது. நான் அன்று ஈரமான களிமண்ணில் சிரவணக்கம் சஜிதா செய்வதைப் போன்று கனவு கண்டேன் என்று கூறினார்கள். அன்று மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலின் மேற்கூரை பேரிச்ச மட்டையால் வேயப்பட்டிருந்தது. வானத்தில் மழைக்கான அறிகுறி எதையும் நாங்கள் காணவில்லை. அப்பொழுது திடீரென ஒரு மேகம் வந்து எங்களுக்கு மழை பொழிந்தது. அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சுப்ஹ் தொழுகை நடத்தினார்கள். இருபத்தி ஒன்றாம் நாள் சுப்ஹ் தொழுகையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெற்றியின் மீதும் நுனி மூக்கின் மீதும் ஈர களிமண் ஒட்டியிருந்ததை கண்டேன். இது அவர்களின் கனவை மெய்ப்படுத்துவதாக இருந்தது. இந்த ஹதீஸே இது தொடர்பாக வந்துள்ள அறிவிப்புகளில் மிகவும் சரியான அறிவிப்பாகும் என இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இருபத்தி மூன்றாம் இரவு. இன்னும் சிலர் அது ரமலான் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் இரவு என்றும் மற்ற சிலர் அது ரமலான் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் இரவு என்றும் கூறியுள்ளனர். இதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ள பின்வரும் ஹதீஸ் சான்றாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மகத்துவமிக்க இரவை ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள். அதாவது இருபத்தி ஒன்றாவது இரவில், இருபத்தி மூன்றாவது இரவில், இருபத்தி ஐந்தாவது இரவில் தேடிக்கொள்ளுங்கள். இந்த ஹதீஸுக்கு பெரும்பான்மையான அறிஞர்கள் ஒற்றைப்படை இரவுகள் என்றே விளக்கம் அளித்துள்ளனர். இதுவே வெளிப்படையானதும் பிரபலமானதும் ஆகும். வேறு சிலர் இதற்கு இரட்டைப்படையான எண்கள் என்று பொருள் கூறுகின்றனர். இருபத்தி ஏழாம் இரவு. சிலர் அது ரமலான் மாதத்தின் இருபத்தி ஏழாம் இரவு என்று தெரிவிக்கின்றனர். இதற்கு உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ள பின்வரும் ஹதீஸ் சான்றாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் என்பது ரமலான் மாதத்தின் இருபத்தி ஏழாம் இரவாகும் என்று கூறினார்கள். சிர்ரு பின் ஹுபைஷ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, நான் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அபுல் முன்திர் அவர்களே, தங்கள் சகோதரர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருடம் முழுவதும் இரவில் நின்று வழிபடுபவர் மகத்துவமிக்க இரவை அடைந்து கொள்வார் என்று கூறுகின்றாரே என கேட்டேன். அதற்கு உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் கருணை செய்வானாக, நிச்சயமாக மகத்துவமிக்க இரவு ரமலான் மாதத்தில்தான் உள்ளது. அது ரமலான் மாதத்தின் இருபத்தி ஏழாவது இரவுதான் என்பதை அன்னார் அறிந்தே இருந்தார்கள் என்று பதிலளித்துவிட்டு பின்னர் அது தொடர்பாக சத்தியம் செய்தார்கள். நான் அதை அந்த இரவை நீங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வீர்கள் என்று கேட்டேன். அதற்கு உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அந்த நாளில் காலையில் சூரியன் ஒளிக்கதிர்கள் ஏதுமின்றி உதிக்கும் என்று நபி அவர்களால் எங்களுக்கு அறிவிக்கப்பட்ட அடையாளம் அல்லது அறிகுறியை கொண்டு நான் அறிந்து கொள்வேன் என்று பதிலளித்தார்கள். இது முற்கால அறிஞர்களில் ஒரு சாராரின் கூற்றாகும். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நிலைப்பாடும் இதுதான். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்தும் இவ்வாறு ஓர் அறிவிப்பு காணப்படுகிறது. இருபத்தி ஒன்பதாம் இரவு.
சிலர் அது ரமலான் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் இரவு என்று கூறுகின்றனர். உபாதா பின் அஸ்ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மகத்துவமிக்க இரவு பற்றிய விவரம் கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது ரமலான் மாதத்தில் இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி ஒன்பது ஆகிய ஒற்றைப்படை இரவுகளில் ஒன்றில் அல்லது இறுதி இரவில் உள்ளது. எனவே பிந்திய பத்து இரவுகளில் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்று பதிலளித்தார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் பற்றி கூறுகையில், அது ரமலான் மாதத்தின் இருபத்தி ஏழாவது அல்லது இருபத்தி ஒன்பதாவது இரவாகும். அந்த இரவில் வானவர்கள் பூமியில் பொடிக்கற்களின் எண்ணிக்கையை விட கூடுதலாக இருப்பார்கள் என்று குறிப்பிட்டார்கள். இறுதி இரவு. சிலர் அது ரமலான் மாதத்தின் இறுதி இரவில் நிகழும் என்று கூறுவர். இதற்கு மேற்கண்ட ஹதீஸும் பின்வரும் ஹதீஸ்களும் சான்றுகளாகும். அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்துவமிக்க இரவை ரமலான் மாதத்தில் இருபத்தி ஒன்பது அல்லது இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி மூன்று அல்லது ரமலான் மாதத்தின் இறுதி இரவில் தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் பற்றி கூறுகையில் அது ரமலான் மாதத்தின் இறுதி இரவாகும் என்று குறிப்பிட்டார்கள். மாறி மாறி வருமா? மேற்கண்ட அறிவிப்புகள் தொடர்பாக இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் குறிப்பிட்ட இன்ன இரவில் மகத்துவமிக்க இரவை லைலத்துல் கத்ரை தேடலாமா என்று நபி தோழர்களால் கேள்வி கேட்கப்பட்ட பொழுது ஆம் என்று பதில் அளித்தார்கள். எனவே மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் என்பதெல்லாம் குறிப்பிட்ட ஓர் இரவுதான், அது ஆண்டுதோறும் மாறி மாறி வராது. அதே நேரத்தில் அபு கிலாஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மகத்துவமிக்க இரவு என்பது ஆண்டுதோறும் ரமலான் மாதத்தின் இறுதி பத்து இரவுகளில் மாறி மாறி வரும் என்று கூறினார்கள். அபி கிலாஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் இந்த கூற்றே பொருத்தமானதாகும். அல்லாஹ்வே நன்கறிந்தவன். சான்று. இக்கூற்றுக்கு பின்வரும் ஹதீஸ் ஆதரவான பற்றுக்கோடாக கருதப்படுகிறது. அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி தோழர்களில் சிலர் ரமலான் மாதத்தின் இறுதி ஏழு இரவுகளில் ஒன்றில் மகத்துவமிக்க இரவு இருப்பதாக கனவில் காட்டப்பெற்றனர். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறுதி ஏழு இரவுகளில் ஒன்று என்பதில் உங்கள் கனவுகள் ஒன்றுபட்டிருப்பதை நான் காண்கின்றேன். ஆகவே அதை தேடுபவர் ரமலான் மாதத்தின் இறுதி ஏழு இரவுகளில் தேடிக்கொள்ளட்டும் என்று கூறினார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் மகத்துவமிக்க இரவை தேடிக்கொள்ளுங்கள், மாறி மாறி வராது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் என்பது அந்த ரமலான் மாதத்தின் ஒரு குறிப்பிட்ட துல்லியமான இரவுதான், அது மாறி மாறி வராது என்பதற்கு பின்வரும் ஹதீஸை சான்றாக காட்டுகின்றனர். உபாதா பின் அஸ்ஸாமித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் பற்றி எங்களுக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். அப்பொழுது முஸ்லிம்கள் இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்களை தடுக்கச் சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மகத்துவமிக்க இரவு லைலத்துல் கத்ர் எது என்று உங்களுக்கு அறிவிப்பதற்காக நான் புறப்பட்டு வந்தேன். அப்பொழுது இன்னாரும் இன்னாரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். எனவே அது அகற்றப்பட்டு விட்டது. அது உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். எனவே அதை இருபத்தி ஒன்பதாம் இரவிலும் இருபத்தி ஏழாம் இரவிலும் இருபத்தி ஐந்தாம் இரவிலும் தேடிக்கொள்ளுங்கள் என கூறினார்கள். இதில் சான்றுக்கான வழிமுறையாவது, மகத்துவமிக்க அந்த இரவு எல்லா காலங்களிலும் இம்மூன்று நாட்களில் ஒன்றாகத்தான் இருக்கும் என குறிக்கப்பட்டதாக இல்லையானால் அடுத்தடுத்த ஆண்டுகளில் அந்நாள் பற்றிய எந்த குறிப்பும் மக்களுக்கு தெரியாமலேயே போயிருக்கும். ஏனெனில் அந்நாள் மாறி மாறி வரும் என்றிருப்பின் அந்த ஆண்டுக்கு மட்டுமே இம்மூன்று நாட்களில் ஒன்று எனும் குறிப்பு பொருந்தும் என மக்கள் புரிந்து கொண்டிருப்பர். வேண்டுமானால் இப்படி சொல்லலாம், அந்த ஆண்டுக்கான மகத்துவமிக்க இரவை மட்டும் மக்களுக்கு அறிவிக்கவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். அடுத்தடுத்த ஆண்டு வேறு இரவாக மாறலாம். ஆனால் அப்போதும் கூட அடுத்தடுத்த ஆண்டுகளின் நிலை அறியப்பட்டதாகவே இருக்கும். காரணம், அடுத்த ஆண்டுகளில் நபிகளார் வேறு இரவு குறித்து ஒன்றும் குறிப்பிடவில்லை. பலனை பாதிக்கும் சண்டை. அடுத்து இன்னாரும் இன்னாரும் சண்டையிட்டு கொண்டிருந்தனர், எனவே அது அகற்றப்பட்டு விட்டது என மேற்கண்ட ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது சண்டை சச்சரவு பலனை பாதிக்கும், பயன் தரும் அறிவை தடுத்துவிடும் என்ற சொல்வடைக்கு அணி சேர்க்கிறது. இதை போன்றே ஒரு ஹதீஸில் ஒருவர் செய்யும் பாவத்தின் காரணமாக அவருக்கு வரவேண்டிய வாழ்வாதாரம் தடுக்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அகற்றப்பட்டது பொருள் என்ன? அடுத்து மேற்கண்ட ஹதீஸில் அது அகற்றப்பட்டு விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இதன் பொருள், மகத்துவமிக்க இரவு எப்போது வரும் என்பது பற்றிய உங்களின் துல்லியமான அறிவு அகற்றப்பட்டுவிட்டது என்பதுதான். மாறாக ஷியா பிரிவு அறிவிலிகள் சொல்வது போல் லைலத்துல் கத்ர் என்ற ஒன்று இல்லாமலே அகற்றப்பட்டுவிட்டது என்பது பொருள் ஆகாது. ஏனெனில் அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு பின் எனவே அதை இருபத்தி ஒன்பதாம் இரவிலும் இருபத்தி ஏழாம் இரவிலும் இருபத்தி ஐந்தாம் இரவிலும் தேடிக்கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது கூட நன்மையாக இருக்கலாம். அடுத்து அது உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது அவ்வாறு குறிப்பாக சொல்லப்படாதது கூட உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம்.
ஏனெனில் அந்த இரவு எது என்பது பூடகமாக இருந்தால்தான் அதை தேடுவோர் அது கிடைக்க வாய்ப்புள்ள எல்லா சந்தர்ப்பங்களிலும் தேடலில் குறியாக இருப்பார்கள். அதை அடுத்து வழிபாடும் அவர்களுக்கு அதிகமாகும். இதற்கு மாறாக அது இன்ன இரவு என்பது அவர்களுக்கு குறிப்பாக தெரிந்துவிட்டால் குறிப்பிட்ட அந்த ஒரே ஒரு இரவில் மட்டும் நின்று வழிபடுவதோடு அவர்களின் தேடல் முயற்சிகள் குன்றி போகும். ஆக அதை பூடகமாக்கியதன் தத்துவமே அதை தேடுவதிலேயே அம்மாதம் முழுக்க வழிபாடு நிரம்ப வேண்டும் என்பதுதான். அதிலும் குறிப்பாக ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் இன்னும் கூடுதலாக முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் இஅ்திகாஃப் வழிபாடு. இதனாலேயே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் இறக்கும் வரை ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் இஅ்திகாஃப் வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு பின் அவர்கள் தம் துணைவியர் இஅ்திகாஃப் வழிபாட்டில் ஈடுபட்டனர். இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் இஅ்திகாஃப் இருந்து வந்தார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்கள் துவங்கிவிட்டால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாட்டின் மூலம் இரவுகளுக்கு உயிரூட்டுவார்கள். வழிபாட்டில் ஈடுபடுவதற்காக தம் துணைவியரையும் விழிக்கச் செய்வார்கள். தமது கீழ் ஆடையை இறுக்கி கட்டிக்கொள்வார்கள். மற்றொரு ஹதீஸில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியிருப்பதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் மற்ற நாட்களில் காட்டாத அதிக ஈடுபாட்டை ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்களில் காட்டுவார்கள். இந்த இறுதி ஹதீஸே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கீழ் ஆடையை இறுக்கி கட்டிக் கொள்வார்கள் என்னும் முந்தைய ஹதீஸில் இடம்பெற்ற ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் கூற்றுக்கு பொருளாகும். அதாவது அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். சிலர் துணைவியரை விட்டு விலகி இருத்தல் என்பதே கீழாடையை இறுக்கி கட்டுதல் என்பதன் கருத்தாகும் என்று குறிப்பிடுகின்றனர். இருப்பினும் வழிபாட்டில் அதிக ஈடுபாடு காட்டல் அல்லது துணைவியரிடமிருந்து விலகி இருத்தல் ஆகிய இவ்விரு பொருள்களுக்கும் பொருந்துகின்ற உருவக வழக்காக அது இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதற்கு பின்வரும் ஹதீஸ் சான்றாகும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் அறிவிப்பு. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் இறுதி பத்து நாட்கள் எஞ்சியிருக்கும் போது தமது கீழ் ஆடையை இறுக்கி கட்டிக்கொள்வார்கள். தம் துணைவியரை விட்டு விலகி இருப்பார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளதாவது: மகத்துவமிக்க இரவை லைலத்துல் கத்ரை வலிந்து தேடுவதில் ரமலான் மாதத்தின் இறுதி பத்து இரவுகள் அனைத்தும் சரிசமமானவை ஆகும்.
அவற்றில் ஓர் இரவை விட மற்றொரு இரவுக்கு உயர்வு என்று எதுவும் கிடையாது. பொதுவாக எல்லா நேரங்களிலும் அதிகமாக பிரார்த்தனை புரிவது விரும்பத்தக்கது ஆகும். அதிலும் ரமலான் மாதத்திலும் அதன் இறுதி பத்து நாட்களிலும் மிகவும் அதிகமாக பிரார்த்தனை புரிய வேண்டும். பின்னர் இறுதி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் இன்னும் கூடுதலாக பிரார்த்தனை புரிய வேண்டும். மகத்துவமிக்க இரவில் துஆ. அந்த நேரங்களில் அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஃபு அன்னி என்று அதிகமாக பிரார்த்தனை புரிவது விரும்பத்தக்கது ஆகும். இதற்கு பின்வரும் ஹதீஸ் சான்றாகும். அப்துல்லா பின் புரைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, நான் மகத்துவமிக்க இரவை அடைந்தால் என்ன பிரார்த்தனை புரிய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஃபு அன்னி. பொருள், இறைவா, நிச்சயமாக நீ மன்னிப்பவன் ஆவாய், மன்னிப்பதை நீ விரும்புவாய், எனவே என்னை மன்னிப்பாயாக என்று நீ கூறுவாயாக என்று பதில் அளித்தார்கள். லைலத்துல் கத்ர் பற்றிய அத்தியாயத்தின் விரிவுரை இத்துடன் நிறைவு பெற்றது. புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன.